Hello friends, welcome to R F Reality channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஸ்லீப்பிங் மேட், அதாவது பாய் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே டேமேஜாக இருக்கும். அது எப்படி நம்ம சரி செய்யறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் மிஸ் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த பாய் பாருங்கள், ரொம்பவே டேமேஜாக இருக்குது. பாய் வந்து மேல் பக்கம் நல்லா இருந்தாலும் இந்த சைட்லலாம் வந்து பார்த்திங்கன்னா நூலெல்லாம் கழண்டு இந்த மாதிரி ஒவ்வொரு கோரையாக வந்து கழண்டுக்கிட்டே இருக்கும். இது அப்படியே விட்டோம்னா பாய் ஃபுல்லாக டேமேஜாக எல்லா கோரையும் நம்மளுக்கு வெளியில் வந்துடும். அது வெளியில் வராமல் இருக்கிறதுக்கு என்ன செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ அதுக்காக நான் இந்த மாதிரி ரெண்டு துணி கிளாத் எடுத்திருக்கேன். இது வந்து ரேஷன் சாரியில் நம்ம ஓரம் வரும், இந்த கரை மாதிரி வரும். அதை நான் இந்த மாதிரி லென்த்தாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வச்சு தான் இதை சரி செய்ய போகிறோம். நான் வந்து ரெண்டு ரேஷன் சாரி பார்டரை இந்த மாதிரி நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா ரெண்டு தேவைப்படும் நம்மளுக்கு. இப்போ இந்த சைடில் இருக்கிற இந்த நூல் அப்புறம் இந்த கோரையெல்லாம் பார்த்திங்கன்னா ஒன்றும் பாதியமாக இருக்குது. இதை நம்ம நேராக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வீட்டில் வந்து சின்ன பசங்க பெரிய பசங்க யாராக இருந்தாலும் தினைக்கும் இந்த பாயில் சாப்பிட்டு தூங்கி எந்திரிக்கும் போது ரெண்டு ரெண்டு கோரையாக வெளியில் வந்துக்கிட்டே இருக்கும். அதெல்லாம் ரொம்ப டேமேஜ் ஆயிரும். இப்போ அதை தான் நம்ம சரி செய்ய போகிறோம். இப்போ நான் ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு பெரிய டேப் எடுத்து இந்த சைடில் நம்ம ஒட்டி விட்டுக்கலாம். அப்போ தான் நீங்கள் ஸ்டிச் பண்ணும்போதும் நல்லா ஸ்டெடியாக இருக்கும். கோரையும் வந்து வெளியில் வராமல் நம்மளுக்கு நல்லா ஸ்டிப்பாக நிற்கும். இந்த மாதிரி அகலமான டேப் எடுத்து இந்த மாதிரி ரெண்டு சைடும் இருக்கிற மாதிரி ஒட்டி விட்டுக்கோங்க. இப்போ இந்த துணி கிளாத்தோடைய எண்டில் பிசிறு தெரியாமல் இருக்கிறதுக்கு ஒரு மடி மடிச்சுட்டு சைட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் பார்டர் இருக்கும், ஒரு பக்கம் வந்து பிசிறு தெரியிற மாதிரி இருக்கும். அதையும் ஒன் சைடாக மடிச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த பாயோட சைடில் வச்சு இந்த மாதிரி பிடிச்சிட்டு நம்ம வந்து இப்போ ஸ்டிச் பண்ணிக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா அதே கலர் நூலை இந்த மாதிரி நான் ஊசியில் கோர்த்து வச்சுருக்கேன். இப்போ உங்களுக்கு எந்த மாதிரி டிசைனில் தோணுதோ அந்த மாதிரி நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. இது தனியாக ஸ்டிச் பண்ணும்போது கொஞ்சம் லேட் ஆகும். பக்கத்தில் ஹெல்ப்புக்கு ஆள் இருந்தால் இந்த மாதிரி நீங்கள் மடித்து ஒருத்தர் பிடிச்சிக்கிட்டாங்கன்னா டக்கு டக்குன்னு நம்ம வந்து இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது வந்து மிஷின்லலாம் நம்ம வந்து தைக்க முடியாது, கையில் தான் இந்த மாதிரி தைக்க முடியும். நல்லா பிடிச்சிட்டு எந்த அளவுக்கு உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து தைச்சிக்கோங்க. இது வந்து நீங்கள் சிரமம் பார்க்காம ஒரு ஒன் ஹவர் டைம் ஸ்பெண்ட் பண்ணி இந்த மாதிரி பாயோட நாலு பக்கமும் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி வச்சிட்டிங்கன்னா கோரை வந்து பார்த்திங்கன்னா அப்பப்போ உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆகி வராது. யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். பாய் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பழசாக இருக்குது, ரொம்ப டேமேஜ் ஆயிடுச்சுன்னா நீங்கள் வந்து தூக்கி போட்டுடலாம். ஆனால் மேல் பக்கம் வந்து நல்லா இருக்குது, சைடில் மட்டும்தான் இந்த மாதிரி பிரச்சனைன்னா நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இப்படி ஸ்டிச் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் வந்து இன்னும் கொஞ்ச நாள் நீங்கள் வந்து சூப்பராக யூஸ் பண்ணலாம். இப்போ பாயோட நாலு பக்கமும் நான் இதே மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கிட்டேன். இப்போ எண்ணில் மட்டும் இந்த மாதிரி நல்லா நீங்கள் பிசிறு வராமல் நல்லா பிடிச்சிட்டு நல்லா நீங்கள் ஒரு நாலஞ்சு ஸ்டிச் போட்டுக்கோங்க. அப்போ தான் ஓப்பன் ஆகாமல் இருக்கும். இப்போ ஃபுல்லாக நம்ம ஃபினிஷ் பண்ணிட்டோம். பார்க்குறதுக்கே ரொம்பவே நீட்டாக இருக்குது பாருங்கள். இப்போ கெஸ்டெல்லாம் வந்தால் நம்ம இந்த மாதிரி பாய் போட்டு தான் உட்கார வைப்போம். பார்க்குறதுக்கு ரொம்பவே நீட்டாக இருக்கும். உங்களுக்கு கோரையும் குத்தாமல் குழந்தைங்களும் வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக ஹேண்டில் பண்ணலாம். ரொம்பவே நீட்டாக சூப்பராக இருக்குது பாருங்கள்.
இதே மாதிரி புது பாயில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் வந்து துணி கிளாத்தில் ஸ்டிச் பண்ணி வச்சுருப்பாங்க. அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு டைம் வந்து அது ரொம்ப சாஃப்டாக இருக்கிறனால டேமேஜ் ஆயிரும். அந்த மாதிரி இருக்கிற பாயிலையும் நீங்கள் இதே மாதிரி துணி கிளாத் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். ரொம்பவே நீட்டாக இருக்கும். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஆர்எஃப் ரியாலிட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் ஆகும். இந்த வீடியோ இவ்வளோ நேரம் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு thank you friends. நம்ம அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் சந்திக்கலாம்.